வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக கோவை மாவட்டம் கோவைப்புதூர் B.K. Pudur என்ற இடத்தில் ஸ்ரீ கிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் பின்புறம் பாலக்காடு ரோடு நடந்து செல்கின்ற தூரம் கிழக்கு பார்த்த 7 சென்ட் DTCP approved site அமைந்துள்ளது. இந்த ஏரியா விஐபிக்கள் நிறைந்த பிரம்மாண்டமான பங்களாக்கள் நிறைந்த பூமி. Saint George Orthodox church opposite இந்த அழகான இடம் அமைந்துள்ளது. இதன் அகலம் 49, நீளம் 58 அடி. ஒரு சென்டின் விலை 8.5 லட்சம் தான் சொல்கின்றார்கள். ஆகவே மிக குறைந்த விலை இந்த ஏரியாவில் இது மட்டும்தான். பாருங்கள், வாருங்கள், சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். மக்களே, இதுபோல உங்கள் தேவையான பட்ஜெட், உங்களுக்கு ஏற்ற பூமியை அல்லது வீட்டை உங்களுக்கு நாங்கள் கொடுக்க தயாராக உள்ளோம். ஆகவே பூமிகா ப்ரொமோட்டர்ஸ் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.